ராமருக்காக 500 ஆண்டுகள் ஒரு நீண்ட போராட்டத்துக்கு இடையில் சட்ட ரீதியாக அங்கே ராமர் கோயில் கட்ட வேண்டும். அங்கே ஏற்கனவே ராமர் ஆலயம் இருந்ததுக்கான தீர்ப்பு சொல்லப்பட்டு மிக பிரமாண்டமாக அங்கே கோயில் வடிவமைக்கப்பட்டு நாளைக்கு அது கும்பாபிஷேகம் நடக்கின்றது. நாடு முழுவதும் இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய பெரிய எழுச்சி உருவாகி எல்லாருமே ஒரு பெரிய எல்லா கோயில்களையும் சென்று சிறப்பு வழிபாடு நடத்தி ஒரு எழுச்சியை கொண்டாடுவதற்காக இந்துக்கள் முடிவு செஞ்சு தொடர்ந்து பல்வேறு வகையில் அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. எங்கெல்லாம் நாடு முழுக்க வெளிநாடுகளையும் கூட 50-55க்கு மேற்பட்ட நாடுகளையும் கூட அங்கே இந்த விழாவானது கொண்டாடப்படுகின்றது. நம்முடைய தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் சிறப்பு வழிபாடு செய்யக்கூடாது அப்படி ஒரு வாய்மொழியாக ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் தொடர்ந்து இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டு இருக்கின்றதுக்கு இது மிக முக்கியமான சாட்சியாக இருக்கின்றது. பல்வேறு மாநிலங்களில் விடுமுறை விட்டுருக்காங்க, சிறப்பு தரிசனம் பண்ண சொல்லியிருக்காங்க, மக்கள்கிட்ட நேரடியாக ஒளிபரப்பை செய்ய கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு மாநில அரசாங்கம் கூட அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இங்கே இந்த செய்தி வெளியே மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுங்கிறக்காக இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மீறி நாளைக்கு நேரலையை கண்டுகளித்த பிறகு மாலையில் எல்லா வீடுகளிலும் எப்படி கார்த்திகை ஜோதி கொண்டாடுகின்றோமோ அது மாதிரி அகல் விளக்கிலே தீபமேற்றி நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று அந்த ராமர் கோயிலினுடைய ட்ரஸ்ட்டு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை பற்றி இந்த மக்கள் கண்டுகொள்ளவில்லை, கண்டுகொள்ள மாட்டார்கள். இவங்க தொடர்ந்து இந்து விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கின்றது. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் வருகின்ற 26ஆம் தேதி புளியம்பட்டியில் இந்துக்கள் பாதுகாப்பு மாநாடு அப்படி இந்த அரசாங்கத்தை கண்டித்து, இந்த அரசாங்கம் இந்து விரோத செயலை கண்டித்து ஒரு மிக பிரமாண்டமான மாநாடு புளியம்பட்டியில் நடக்கின்றது. அதற்கு சில உதாரணங்கள், இந்த பக்கத்தில் சுகுணாபுரம் அப்படின்னு ஒரு ஏரியா, அங்கே சில பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் சட்டவிரோதமான செயலில் ஈடுபடுறாங்க. குறிப்பாக லாட்ரி வியாபாரம் பண்ணக்கூடியவர்களை அங்கே இருக்க நல்லா காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க. அங்கே இருக்க சில பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் காவல் நிலையத்திலே புகுந்து காவலரை தாக்கி அந்த லாட்ரி வியாபாரியை இழுத்து சென்றிருக்கின்றார்கள். நேற்றைக்கு சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்தில் அந்த லிமிட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் ஒரு காவல்துறையினுடைய கான்ஸ்டேபிளை 3 பயங்கரவாதிகள் சேர்ந்து தாக்கி இருக்கிறாங்க.
இது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த மாதிரி காவல்துறையை தாக்குறாங்களே அப்படி அதை பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து யார் பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்களோ அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படி சொன்ன பிறகு வழக்கு போட்டிருக்காங்க. நீண்ட போராட்டத்துக்கு பின்னாடி இந்துக்களை இழிவாக பேசுகிறவங்களையும் சரி, ராமர் பற்றி இழிவாக பேசுகிறவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தும் கூட எஃப்ஐஆர் போடுறதுக்கு பயப்படுறாங்க. ஒரே காரணம் சிறுபான்மை முஸ்லீம்ங்கிற காரணத்தினால வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த அரசாங்கம் முழுக்க அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்துக்கள் ரோட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறக்காக வழக்கு பதிவு செய்கிறாங்க. இதை வன்மையாக இந்து முன்னணி கண்டிக்கின்றது. இந்த சட்ட ஒழுங்கை எல்லாம் சரியில்லைங்கிற காரணத்துக்காக வருகின்ற 26ஆம் தேதி புளியம்பட்டில் மிக பிரமாண்டமான மாநாடு நடக்கின்றது. இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும். வருகின்ற தேர்தலிலே நிச்சயமாக இந்த நாத்திக அரசாங்கத்துக்கு இந்துக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்று கூறிக்கொள்கின்றோம். திமுக சமநீதி அப்படியெல்லாம் வாயிலுக்கே பேசுகிறாங்க. திமுகனுடைய எம்எல்ஏ அவருடைய பையன் மருமக ஒரு சின்ன சிறுமியை, குறிப்பாக பட்டியலினம் சொல்லக்கூடிய அந்த சிறுமியை படு பயங்கரமாக தாக்கி காயப்படுத்தியிருக்காங்க. அந்த புள்ள சொல்ல முடியாமல் சில செய்திகள் சொல்லியிருக்காங்க. பாலியல் தொல்லை கொடுத்தற்காக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காவல்துறை சரியாக விசாரணை பண்ணணும். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய என்று கூறிக்கொள்கின்ற கட்சியும் கூட எந்த விதமான ஒரு அறிக்கையும் கூட கொடுக்கல, கண்டிக்கலை. இந்து முன்னணி அதை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. அவர் மீது கடுமையான சட்டத்தின் மீது கைது செய்ய வேண்டும் என்று இந்து முன்னணி கேட்டுக்கொள்கின்றது. பொதுவாக தமிழக அரசு சிறப்பு வழிபாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்டியில் நம்பணும்னு சொல்கிறாங்க. யாராவது காணிக்கை போட்டாங்கன்னா இந்த காணிக்கையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. கோயிலை இடிக்கிறதோ கோயிலை வழிபாடு நடத்தாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி அதெல்லாம் நடத்துகிறாங்க. கோயிலை உடனடியாக சீக்கிரம் எடுத்து மூடணும். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் சில இடங்கள்லாம் அன்னதானம் போடுறாங்க, சிறப்பு வழிபாடு நடத்துகிறாங்க. அதையெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டிக்குது. ஆனால் அண்ணாதுரைக்கும் கருணாநிதிக்கும் அன்னதானம் போடுறதுக்கு இந்த அரசாங்கம் ஊக்கப்படுத்துகிறாங்க. இந்த அரசாங்கம் செய்து கோயில் வருமானத்தில் எடுத்து செய்கிறாங்க. நாம் ஜனங்கள், பொது ஜனங்கள் போடக்கூடிய அன்னதானத்துக்கு தடை செய்கிறாங்க. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்துக்கு பின்னாடி தீகா, நக்சலைட்டு இவங்கெல்லாம் சிந்தனையோடு இந்த அரசாங்கத்தை தூண்டி விடுறாங்க. அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் பலியாகிட்டு இருக்காங்க. வருகின்ற காலத்தில் இந்துக்கள் பாடம் புகட்டுவாங்க. இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ நடத்துகிறார் ஒழிய தமிழ்நாட்டில் விளையாட்டை ஊக்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் நோக்கம் இல்லை. வர்ற காலங்களில் அவர் துணை முதல்வராக ஆகணும், அதுக்காக இப்போ ஒரு செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. எங்கேயாவது நாம் பேரணி போகணும்னா உடனே தடை போடுறாங்க. நேற்று கன்னியாகுமரியிலிருந்து பைக் பேரணின்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. அப்போ மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத மற்றவங்க நடத்துனாங்கன்னா இடைஞ்சல். குறிப்பாக சென்னிமலையில் பழனி போகிறக்காக போகக்கூடிய வண்டியெல்லாம் தடுத்தாங்க, மக்கள் போகக்கூடாதுன்னு தடுத்தாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு நீதியும் மற்றவங்களுக்கு ஒரு நீதி இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு விரோதமாக நடந்துகிட்ருக்கிறதுக்கு அதுவே ஒரு பெரிய சாட்சி. ஜெருசலம் போகிறதுக்கு அவங்க ஒன்றும் கிறிஸ்தவங்கள் வந்து நிதி கேட்கல. ஆனால் இவங்களா வந்து அதிமுகவும் சரி இப்போ திமுகவும் சரி போட்டி போட்டுக்கொண்டு சிறப்பு சலுகைன்னு அறிவிக்கிறாங்க. மெக்கா போகிறதுக்கு ஏற்கனவே கொடுத்துட்ருக்காங்க இந்த அரசாங்கம், ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு. அயோத்தி இன்றைக்கி நாடு முழுக்க வெளிநாடுகளிலிருந்து கொண்டாடக்கூடிய இந்துக்களுடைய கதாநாயகன் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ராமருக்கு இவங்க ஏதாவது சலுகை அறிவிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். இங்கிருந்து போகிறதுக்கான பஸ் வசதியோ ட்ரெயினில் போகிறதுக்கான அரசாங்கம் இந்த அரசாங்கம் ஏற்பாடு பண்ணலாம், மத்திய சர்க்கார் பண்ணுவாங்க. இந்த அரசாங்கம் ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு போகிறதுக்கு நிதி வசதியும் கூட செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் அதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இது வரைக்கும் தெரியுது. இந்து மக்கள்லாம் வந்து சிறப்பாக அங்கங்கே கொண்டாடுறாங்க. இந்து முன்னணி சேர்ந்தவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்க சொல்லி நாங்கள் அறிவிப்பு சொல்லியிருக்கோம்.